அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹுல் ஜாமி, முஸ்னத் அபு யஅலா, சஹீஹ் இப்னு ஹிப்பான் போன்ற ஹதீஸ் நூற்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்ட்ட சொல்கிறாங்க, அஷ்ஷிர்கு ஃபீக்கும், உங்களை இணை வைப்பு அது எப்படி உங்கள்கிட்ட வரும் தெரியுமா? அஹ்ஃபா மின் தபீபின் நம்லி, ஒரு எறும்பு ஊர்ந்து உங்கள் சின்ன ஒரு எறும்பு உங்கள் உடம்புல ஊர்ந்து வருவதை விட மிக லேசாக உங்கள்கிட்ட வந்துடும். பொதுவாக ஒரு எறும்பு நம்ம சின்ன ஒரு எறும்பு நம்ம காலில் ஊர்ந்து வருதுன்னு சொன்னால் அது மேலே ஏறும்போது நம்மள்கிட்ட தெரியாது. கொஞ்சம் தூரம் வந்து அந்த ஊர்ந்து வர்றதை பார்த்து தான் நம்ம தட்டி விடுவோம். அதை விட லேசாக வருதுன்னு சொன்னால் அந்த அளவுக்கு இலகுவாக உங்கள்கிட்ட இணை வைப்பு வந்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதை எப்படி நம்ம விளங்கலாம் சொன்னால், உதாரணத்துக்கு நம்ம ஏதாவது ஒரு நல்ல ரத்தை செஞ்சிருவோம். செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது யாராவது நம்மளை பாத்திர மாட்டாங்களாங்கிற அந்த எண்ணம் நம்மளே அறியாமலே நம்மளுடைய உள்ளத்தில் வரும். அதுதான் எறும்பு ஊறுவதை விட மிக லேசான முறையில் வரக்கூடியது. இதனால் தான் சூரத்துல் மவுன் அல்லாஹு தாலா சொன்னான், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அந்த தொழுகையாளி யார் தெரியுமா? அல்லதீனஹும் யுராவூன், மக்களுக்கு காட்டுறதுக்காண்டியே தொழுகுவார்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான். ஏன் கேடுங்கிறான்னா அது இணை வைப்பு. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலான்ட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி இணை வைப்புகளை விட்டும், அது சிறியதாக இருந்தாலும் சரி பெரிதாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட இணை வைப்புகளை விட்டும் பாதுகாக்கக்கூடிய அந்த இணை வைப்புகளை போக்கக்கூடிய ஒரு வழியை உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க. அப்போ தோழர்கள் சொல்கிறாங்க, அறிவித்து தருங்க யாரா சொல்லலா என சொல்லக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. அல்லாஹுமே இறைவா, இன்னி அஊது பிக்க மின் அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அன அஅலமு, நான் தெரிந்த நிலையிலே உனக்கு ஏதாவது ஒன்றை கொண்டு இணை வைப்பதை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வஸ்தகுஃபிருக்க லிமாலா அஅலமு, நான் தெரியாத நிலையில என்னை அறியாம நான் ஏதாவது ஒரு இணை வைப்பு செய்திருந்தா, இது போன்றுண்டான மறைமுகமான இணை வைப்பு செய்திருந்தா, யா அல்லாஹ் அதுக்காக வேண்டி உன்னிடம் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்ற பிரார்த்தனையை நீங்கள் தொடர்ந்து செய்து வாருங்கள். இணை வைப்பை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.